ஓமலூரில் பிடிக்கப்பட்ட அரிய வகை மாநாயை ஆச்சரியத்துடன் பார்த்த பொதுமக்கள் வனத்துறையிடம் பத்திரமாக ஒப்படைப்பு. சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த மேல்காமன்பட்டி பகுதியில் வசிப்பவர் யோகானந்தம். கோவில் பூசாரியான இவர் தனது விவசாய தோட்டத்தில் உள்ள வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் இவரது விவசாய தோட்டத்தை ஒட்டி அவ்வப்போது மயில்கள், முயல், காட்டுப்பூனை உள்ளிட்டவை தென்படுவது வழக்கம். இதனிடையே இவரது வீட்டின் அருகே ஆசியா வகையை சேர்ந்த அரிய வகை மரநாய் ஒன்று தென்பட்டுள்ளது. மேலும் அந்த மரநாய் யோகானந்தத்தின் வீட்டிற்குள் நுழைய முற்படவே அவரது குழந்தைகள் அச்சத்தில் பயந்து நடுங்கியுள்ளனர். இதனால் யோகானந்தம் மரநாயை விரட்ட பல்வேறு முயற்சிகளை கையாண்டு அது பலனளிக்காமல் போகவே பெருச்சாளியை பிடிக்கும் கூண்டை வீட்டு வாயிலில் வைத்துள்ளார். நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு இறுதியாக மரநாய் கூண்டில் பிடிபட்டுள்ளது. இதனை அறிந்த அக்கம் பக்கத்தில் உள்ள சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் ஆச்சரியத்துடன் வந்து மரநாயை பார்த்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து யோகானந்தம் கொடுத்த தகவலின் பேரில் அங்கு வந்த டெனிஸ்பேட்டை வனத்துறை அதிகாரிகளிடம் ஆசியா வகையை சேர்ந்த அரிய வகை மரநாயை பத்திரமாக ஒப்படைத்தனர். தனது குழந்தைகளை அச்சுறுத்திய அரிய வகை மரநாயை துன்புறுத்தாமல் காயங்களின்றி பத்திரமாக வனத்துறையிடம் ஒப்படைத்த பூசாரி யோகானந்தத்தை வனத்துறை அதிகாரிகள் வெகுவாக பாராட்டினர்.
ஆகுமா?
பத்து மணிக்கு வந்துடுறேன்.
ஃபயர் சர்வீஸில் கொடுத்துறீங்களா, இல்லை அவங்களே ஃபாரஸ்ட்டை வந்துட்டுமா?
பூசாரி ஒன்று தான்.
ஃபயர்.
சாரதிக்கு ஃபோன் பண்ணீங்களா?
பா கயிறுக்குதுப்பா.
பார்த்தா பார்த்துக்க அப்படியே பாக்குறேன். தம்பி, ஒரு போட்டோ எடுத்து வீடியோ எடுத்துக்க. இந்த போ வீடியோ.
நீங்கள் வாங்கிட்டு வாங்க சார்.
சரி.